Praise the Lord. இந்த அருமையான காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகள். இம்மட்டும் நம்மை நடத்தின ஆண்டவர் இன்னும் வழி நடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோவான் சுவிசேஷம் 21வது அதிகாரம் 4-5 வசனங்கள். விடியற்காலமான போது இயேசு கரையில் நின்றார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றும் இல்லை என்றார்கள். இயேசு உயிரோடு எழுந்தார். சீமோன் பேதுரு மற்ற சில சீஷர்களை அழைத்து கொண்டு மீன் பிடிக்க போய்விட்டான். இரவெல்லாம் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் அகப்படவில்லை. பல வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல பின்மாற்றமான அனுபவங்கள்னால ஒன்றுமே அகப்படாத சூழ்நிலைகள் இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அடி கூட முன்னாக எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக ஒருவேளை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். நாம் மாத்திரமல்ல, நம்முடைய பின்மாற்றத்தின் மூலமாக நம்மோடு இருந்த அநேகரை கூட நாம் இழுத்து கொண்டு போய் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட இயேசு அவர்கள் மேல் மனதுருகினார். இயேசு அவர்களை மறந்து விடவில்லை. இயேசு விடியற்காலையிலே, பாருங்கள், அந்த கடற்கரையில் வந்தார். பிள்ளைகளே என்று அழைக்கிறார். புசிக்கிறதற்கு ஏதாகிலும் இருக்கிறதா என்றார் என்று கேட்கிறார். அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். அப்போது இயேசு என்ன செய்தார் தெரியுமா? அந்த அதிகாலை நேரத்தில் அவர் இவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். படகின் வலது பக்கமாக வலையை போடுங்கள், அகப்படும் என்றார். அப்படி போட்டு 153 பெரிய மீன்களை அவர்கள் பிடித்தார்கள். பெரிய சந்தோஷம் உண்டாயிற்று. இந்த நாட்களில் நமக்கும் கூட அவர் ஆலோசனை கர்த்தராய் இருக்கும்போது பெரிய ஆசீர்வாதங்களை தருவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவ்விதமான ஆசீர்வாதங்களை, தேவ ஆலோசனையின்படியான ஆசீர்வாதங்களை இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தந்து கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபிப்போம். ஆலோசனை கர்த்தராய் இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். பக்தனாகிய தாவீதின் வாழ்க்கையிலே நீர் எவ்வளோ ஆலோசனைகளை கொடுத்தீர். நான் தேவனுடைய ஆலோசனைகளை எண்ண போனால் அவைகள் மணலை பார்க்கலும் அதிகம் என்று சொல்லுகிறார். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனைகளை தார். எந்த இடத்திலும் இவர்கள் தலை குனிந்து போகாதபடிக்கு விடியற்காலை வேளையிலே எல்லாவற்றையும் சரி செய்து 153 பெரிய மீன்களை ஆண்டவரை இவர்களுக்கு கொடுத்த ஆண்டவர், ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இரவெல்லாம் பட்ட பிரயாசம் வெளியிலே தெரிவதற்கு முன்பாகவே எல்லா காரியங்களையும் நீர் செம்மையாய் சீர்படுத்தினீர் அப்பா. அதுபோல் இந்த நாட்களில் நம்முடைய பிள்ளைகள் பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகளில் சிக்கி தவிக்கலாம் ஆண்டவரே. கர்த்தர் அவர்கள் விண்ணப்பங்களை இரக்கமாய் கேளும். இவர்கள் மேல் மனதுருகும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்களை விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் பிரச்சனை என்னவென்று வெளியே தெரியாமல் இருக்கும்போதே கர்த்தர் இவர்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்து இவர்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும் இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.